தமிழ் திரையுலகில் கவனிக்கத்தக்க நடிகராக வலம் வருபவர் jayamravi. ஜெயம் படத்தின் மூலம் அறிமுகமான இவரது தந்தையும் மன்னனும் சினிமாவை தொழிலாக கொண்டவர்கள். இப்படி திரையுலக குடும்பத்தில் இருந்து வந்த இவர் தன் கோலிவுட் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் இருந்தே வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து வருகிறார். தமிழில் மட்டுமின்றி தென்னிந்திய மொழிகளில் முதன் முதலில் ஜாம்பி கதையை வைத்து வெளியான படம் மிருதன். ஹாலிவுட்டில் எத்தனையோ படங்களும் தொடர்களும் இதை வைத்து எடுக்கப்பட்டிருந்தாலும் இந்தியாவில் இது புது கதைதான். காரணம், இது போன்ற கதைகளை இங்கிருக்கும் மக்கள் பெரிதாக விரும்புவதில்லை. அப்படி இருக்கையில் 2016ஆம் ஆண்டு வெளியான மிருதன் திரைப்படம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்றது. சக்தி சவுந்தரராஜன் இயக்கிய இந்த படத்தில் jayamravi காவல் அதிகாரி வேடத்தில் நடித்திருந்தார். அவருக்கு ஜோடியாக லட்சுமி மேனன் நடிக்க இவர்களுடன் இணைந்து குழந்தை கதாபாத்திரமாக அனிகா சுரேந்திரனும் jayamravi நண்பர்கள் கதாபாத்திரத்தில் காளி வெங்கட்டும் நடித்திருந்தனர். இவர்களை தவிர படத்தில் RNR Manohar, Jeeva Ravi, Sriman, Amit Bhargav உள்ளிட்டோரும் நடித்திருந்தனர். 54 நாட்களுக்குள் எடுக்கப்பட்ட இந்த படம் விமர்சனத்திலும் பாக்ஸ் ஆபீஸிலும் நல்ல வரவேற்பினை பெற்றது. ஊட்டியில் இருக்கும் ஒரு ரசாயன ஃபேக்டரியில் இருந்து வெளியேறும் கழிவால் வித்தியாசமான ஜாம்பி நோய் பரவ ஆரம்பிக்கிறது. இந்த நோய் ஒரு புறம் பரவி கொண்டிருக்க காவல் அதிகாரியான மருத்துவரான லட்சுமி மேனனை ஒரு தனியாக காதலித்து வருகிறார். நிலைமை முற்றி போக ஜாம்பிக்கள் ஊர் முழுவதும் பரவ ஆரம்பிக்கிறது. அதே சமயத்தில் ஹீரோவின் தங்கையும் காணாமல் போகிறார். இப்படி விறுவிறுப்பான கதைக்களம் கொண்ட இந்த படத்தை சினிமா ரசிகர்கள் அப்போது ரசிக்கத்தான் செய்தனர். தங்கையை கண்டுபிடித்து மருத்துவர் குழுவுடன் வேறு இடத்திற்கு தப்பி செல்லும் ஹீரோவுக்கு அங்கு சவால் காத்து கிடக்கிறது. கிளைமேக்ஸில் ஹீரோவையும் ஜாம்பி கடித்துவிட ஹீரோயினை காப்பாற்றிவிட்டு ஜாம்பியாக மாறிவிடுகிறார். ஆனால் கிளைமேக்ஸில் jayamravi சென்னைக்கு செல்லும் பஸ்ஸில் ஏறி கத்துவது போன்று முடிக்கப்பட்டிருந்தது. இரண்டாம் பாகத்திற்கான ஹிண்டுடன் இப்படம் முடிக்கப்பட்டு இருந்ததால் விரைவில் இது குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. முதல் பாகம் வெளியாகி சுமார் 8 ஆண்டுகள் கழித்து மிருதன் படத்தின் இரண்டாம் பாகம் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையும் சக்தி சவுந்தரராஜன் தான் இயக்க இருப்பதாகவும் ஹீரோவாக jayamravi நடிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சில முன்னணி நடிகர்களை இதில் நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் இதில் லட்சுமி மேனன் ஹீரோயினாக இருப்பாரா என்பது தெரியவில்லை. காரணம், அவர் கடந்த சில ஆண்டுகளாகவே பெரிதாக சினிமா உலகில் ஆக்டிவாக இல்லை. இதனால் வேறு புது நடிகையையும் இதில் நடிக்க வைக்க படக்குழு முடிவு செய்யலாம் என கூறப்படுகிறது.